ஆற்றுல தீபம் வச்சு வழிபாடு பண்ணுறதுங்கிறது ரொம்ப சௌக்கியம், பரமக்ஷேமம். அது திருப்பியும் திருப்பியும் நான் சொல்கிறது முழுக்க முழுக்க நான் வலியுறுத்துறது என்ன அப்படின்னா, நல்லெண்ணெய் ஊற்றி தீபம், அந்த தீபம் ஏற்றுறதை விட வேறு சௌக்கியம் வேறு எதுவுமே இல்லை. ஆற்று வழிபாடே குல விளக்குன்னு தான் பேர். அது வந்து காமாட்சி விளக்குன்னு கொண்டு வருவாள். பரம்பரையில் கல்யாணம் பண்ணும்போதே பின்னாடி விளக்கு நாத்தனாருக்கு ஏழை கொடுத்து பிடிக்க சொல்லுவாள். அந்த மாதிரி காமாட்சி விளக்கு ஒரு விளக்கு போகும் ஒவ்வொரு வீட்டுக்கும். அந்த விளக்கில் குலதெய்வத்தை தான் கும்பிடணும்னு சொல்கிறா. அவ்வளோ சிறப்பு இருக்குது அந்த விளக்குக்கு. அந்த விளக்கை ஒன்றையும் கும்பிட்டாலே போகிறோம். அதுக்கு டெய்லி பால் வச்சு நைவேத்தியம் பண்ணி ஒரு கொஞ்சம் சாம்பிராணி போட்டு பஞ்சோபச்சாரம்னு சொல்லக்கூடிய சந்தனம், புஷ்பம், சாம்பிராணி, கற்பூரம், நைவேத்தியம், இந்த அஞ்சையும் பண்ணினா மாத்திரம் அது சர்வ க்ஷேமத்தையும் தரும். ஒரு குடும்பத்துக்கு இருக்கக்கூடிய அனைத்து க்ஷேமமும் அந்த ஒரு வழக்கில் தான் இருக்குது. ரெண்டாவது, விக்கிரகம் அதிகமாக அதிகமாக கருத்து வேறுபாடு வரும் அப்படின்னு தாந்திரீக சாஸ்திரங்கள் சொல்கிறது. கருத்து வேறுபாடுன்னா ஒரு இடத்துல 5 சாமி இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த சிந்தனை செயல்பாடு, அதை வணங்குகிற பொழுது, ஒரு மின்சாரத்தை மிகச் சரியாக பயன்படுத்துகிற பொழுது நமக்கு சரியாக பயன்படுகிறது. அதே ஆற்றல் தவறாக பயன்படுத்தும் போது நமக்கு தவறான விளைவுகளை தருவது போல் அந்த ஒரே வழக்கை வச்சு வழிபாடு பண்ணுறது, அதில் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறதுங்கிறது சர்வ க்ஷேமத்தையும் நமக்கு தரும்.